கோவையில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் வருகிற பத்தொன்பது இருபது தேதிகளில் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற தலைப்பிலே ஒரு பன்னாட்டு ஆய்வு கருத்தரங்கம் நடத்தப்படுவதாகவும், அதை தமிழக ஆளுநர் அவர்கள் வந்து துவங்கி வைப்பதாகவும் செய்திகள் வந்துள்ளது. சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்பதே ஒரு வரலாற்று புறமோ இல்லாத நிலையில் சிந்துவெளி நாகரிகமே முதன்மையானது. அதில் திராவிடர்களுடைய நாகரிகம்தான் முதன்மையானது என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொல்லியல் அறிஞர் ஜான் மார்ஷல் அவர்கள் ஆராய்ந்து அறிந்து உலகத்தை அறி அறிவித்தார். அப்படி அவர் அறிவித்தனுடைய காரணத்தால் தமிழ்நாடு அரசும் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சென்னையிலே ஒரு முழு ஒரு சிலையை அமைத்திருக்கின்றது. அவருக்கான ஒரு மணிமண்டபம் கட்டுவதாக அறிவித்திருக்கின்றது. இப்படி உலகம் முழுவதும் ஆய்வாளர்களால் முதன்மையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே அதை அந்த வரலாற்றை புரட்டுகிற, திருத்துகிற, திருடுகிற வகையில் இன்றைக்கு தென்னிந்திய ஆய்வு மையம் என்ற பெயரிலே இயங்கக்கூடிய அமைப்பு இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறது. தென்னிந்திய ஆய்வு மையம் என்று சொன்னால் தென்னிந்திய மொழிகளில் அந்த ஆய்வு கருத்தரங்கத்தை நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதிலும் இந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம் என்று மட்டும் அறிவிக்கப்பட்டு இல்லாத ஒரு மொழியில சமஸ்கிருதத்தை நுழைத்து தமிழ்நாட்டிலே இந்தி மொழியிலே ஆய்வறிக்கைகளை பெறுவது, குறிப்பாக அந்த கல்லூரிக்குள் இந்தியை கொண்டு செல்வது என்று திட்டமிட்டு இப்படி ஒரு நிகழ்வை தொடங்கியிருக்கின்றார்கள். இதை ஒரு ஆளுநர் வந்து தொடங்கி வைப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டிலே செல்லக்கூடிய கல்லூரிகள் எல்லாவற்றிலும் இதுபோல் சரஸ்வதி நாகரிகம், சரஸ்வதி நதி என்றெல்லாம் ஒரு பொய்யான கருத்துரைகளை பரப்பி வருகிறார். இப்படி இவர்கள் இந்த ஆய்வரங்கத்தை நடத்துவார்களானால் அதை நாங்கள் தடுக்கின்ற நிலையிலே இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று கூடி கோவையில் உள்ள முற்போக்கு அமைப்புகள் அனைவரும் இணைந்து பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு கல்லூரிக்கு முன் ஒரு ஆர்ப்பாட்டத்தை, மறியலை நடத்த இருக்கின்றோம். இதை அரசும் கல்லூரி நிர்வாகமும் உடனடியாக இந்த தவறான ஒரு கருத்தரங்கம், இல்லாத ஒரு நதியை, இல்லாத ஒரு நாகரிகத்தை, அதற்கு மேலாக தென்னிந்திய ஆய்வு மையம் ஒரு ஆரிய நாகரிகத்தை முன்னிறுத்துகிற முயற்சியிலே இறங்கியிருப்பது இதை கண்டிக்கத்தக்கது. அந்த வகையிலே இந்த போராட்டம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும்.